நண்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து ஒரு முக்கியமான பதிவு. அதாவது ரொம்ப நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால், என்னை பார்த்தாவே யாருன்னா எதாவது திட்டுறாங்க, நான் மாட்டும் சும்மா இருக்கிறேன், என்னை பார்த்தாவே எதனா ஒன்று சொல்லி திட்டுறாங்க, சும்மாவே ஒரு மாதிரி வெறுப்பாக பேசுகிறாங்க, சும்மாவே சீண்டி சண்டை வாங்குறாங்க, நம்மளை பற்றி யார்யார்கிட்ட ஏதாவது தப்பாக சொல்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, கடன் வாங்கிட்டேன், கடன் வந்து கொடுத்துன்னு இருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துன்னு இருக்கிறேன், வந்து அதிகமான தொல்லை பண்ணி அசிங்கப்படுத்தி என்னை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, தகாத வாரைகளில் வார்த்தைகளில் வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். அதுக்கும் இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் என்பது நான் வந்து சொல்கிறேன். அதுக்காக சும்மா சும்மாலாம் பண்ணக்கூடாது. கடனுக்கு வாங்கிட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுத்து சொல்லி நம்ம கொடுத்து அதை வந்து சுத்தமாக அந்த கடனை வந்து அடைத்து கிளியர் பண்ணிடணும். அதுக்காக கடனை கட்ட மாட்டேன், அந்த மந்திரத்தை ஓதி நான் வந்து நான் தள்ளி தள்ளி போடுவேன்னு சொன்னால் அது பாவத்துக்கு உரிய செயல். புரிஞ்சுங்களா? அதனால் வந்து எதிரியின் வாயை, அதாவது எதிரியின் நாவை கட்டுவது, எதிரியின் நாவை கட்டுவது. நம்மளை பார்த்தா எதுவும் திட்டக்கூடாது, நம்மளை பார்த்தா எதுவும் பேசக்கூடாது. ஒரு பேச்சு ரெண்டு பேச்சோட பேச்சு அதோட விட்டுடணும், சண்டைக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு பதிவு இது. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. இது எப்படி அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய குருநாதர், சென்னையில் ஒரு குருநாதர், கூடவே இன்னொருத்தர் இருக்கார் மானசீக குருநாதர், அவர்கள் கொடுத்த ஒரு மந்திரம் இது. எனக்கு எப்போ கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் கிடச்சிச்சின்னு. இந்த பதினாறு பதினேழு கிட்ட கிடைத்த மந்திரம் இது. அற்புதமாக வேலை செய்யும் இது. இது எப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எதிராளி ஒரு வகையில் வந்து பயன்படுத்தினாங்க. அது அந்த இடத்துல பயன்படுத்தும் போது அந்த இடத்துக்கு போய் நம்ம ஸ்தம்பித்து எப்படி அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்போது இந்த மந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிஞ்சு, அதை நம் குருநாதர் மூலமாக அறிந்து நாம் பயன்படுத்தி வெற்றி கண்ட முறை. அதனால் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு சின்ன சூட்சுமங்களை மறைச்சி மட்டும் சொல்கிறேன். எல்லோரும் பயன்படுத்தலாம் இந்த மந்திரத்தை. அதாவது மந்திரத்தை வந்து முதல்ல சொல்லிடுறேன், அதனுடைய விளக்கத்தை வந்து அப்புறமா சொல்கிறேன். ஓம் கொல்ல வேணுமென்று சொன்ன ஊரிலே வெல்ல வேணுமென்று வெந்நீர் அணிந்தேன், ஐமுகன் தைரியம் தருவான், ஆதி தன் கை தருவான், துர்க்கை துணை வருவாள், அவ்வெட்டு கட்டி ஆடை கட்டித்தாள், சுள்ளா சுள்ளா வாய் வீக்கம் பூட்டி வைத்தேன், என் வாய் திறக்க எதிரி, அந்த இடத்துல வந்து எதிரியின் பெயர் வாய் திறவாமல் நாவடங்க நமச்சிவாய சிவ. அந்த எதிரியின் வாய் நன் பெயர்னு போட்டிருக்கேன், எதிரி பெயர் அந்த இடத்துல போட்டு திறவாமல் நாவடங்க நமச்சிவாய சிவ அப்படின்னு சொல்லி மந்திரத்தை ஓதணும். இது வந்து காலையில் தினமும் காலையில் எழுந்திரிச்சு குளித்து ஒரு பதினோரு முறை அல்லது குறைஞ்சது ஒரு ஒன்பது முறை சொல்லி திருநீர் அணிந்து கொண்டு சென்றோம் என்றால், ஒருத்தர் பத்து பேச்சு பேசுகிறாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேச்சோட நிறுத்திடுவாங்க. இதுதான் இதனுடைய வந்து விஷயம். பத்து பேச்சு பேசுனாங்கன்னா ரெண்டே பேச்சோட சொல்லி நிறுத்திடுவாங்க. அதுதான் இந்த மந்திரத்துக்கு உண்டான மகிமை. இது இந்த மந்திரத்தை வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் உண்டு. அது அதை நம்ம சொன்னோம்னு சொன்னால் தவறான வழியில் வந்து பயன்படுத்திடுவாங்க எல்லோரும். அது ஒரு சில கோயிலில் பக்கத்தில் இருக்கிற ஒரு சில ரெண்டு மூணு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் ஒரு சின்ன ஒரு பூஜை பண்ணி அதன் மூலியமாக வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் பூஜை செஞ்சு நம்ம அந்த விபூதியை வந்து வேறு மாதிரி நம்ம செஞ்சு தூவி விட்டோம்னு சொன்னோம்னா அவர்கள் வந்து சுத்தமாக நம்மளை பார்த்த உடனே வந்து எதுவுமே குறிப்பிட்டது கிட்டத்தட்ட ஒரு இரண்டே முக்கால் நாழிகை வந்து நம்ம அந்த எதிரில் இருந்தாலும் நம்மளை பற்றி அவங்க வந்து எந்த ஒரு தவறான பேச்சுக்களும் வந்து எந்த ஒரு தவறான செயல்களும் வந்து ஈடுபட மாட்டார்கள். இது நான் வெளிப்படையாக ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னால், அதான் நான் சொன்ன மாதிரி இதை வைத்து பல தவறான செயல்கள் செய்வாங்க. இது நல்லதுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன், ஈஸியான சிம்பிள் மெத்தடில் சொல்லியிருக்கேன். அனைவரும் பயன்படுத்தி நலமாக இருக்க வேண்டி கேட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய அந்த ஒரு நபர் யாராவது பயனடைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பலனிலே பங்கு உண்டு. நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து உடனுக்குடனேயே நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் மறக்காமல் பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்கள். நோட்டிஷன் நோட்டிஃபிகேஷனில் வந்து உடனே அந்த பதிவுகள் வந்து சேரும். நீங்களும் பார்த்து பயனடையலாம். மீண்டும் சந்திப்போம்.